ஸ்டோர் அவர் அகாடமியின் நிறுவனர் திரு விஜயபாலன் அவர்களின் தந்தை திரு நாகராஜன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளை சார்பாகவும் வயதானவர்கள் சார்பாகவும் குழந்தைகள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இன்று உணவளித்த குடும்பத்தார்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். திரு நாகராஜன் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வேணாம்.
வணக்கம். அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளை சார்பாக திரு நாகராஜன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் குழந்தைகள் வயதானவர்களுக்கும் உணவு வழங்கி கொண்டாடிய ஸ்டோர் அகாடமி நிறுவனர் திரு விஜயபாலன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அக்னி குஞ்சுகள் அன்னதான கூடத்தில் இருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், பிள்ளைகள் இல்லாத பெற்றோர்கள், சாலை ஓரத்தில் உள்ளவர்கள் அனைவருக்கும் தினம்தோறும் வீட்டில் சமைத்து உணவுகள் வழங்கி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற உடல்களை அடக்கம் செய்வது, ஏழை குழந்தைகளுக்கு பள்ளி சார்ந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அரசு முதியோர் கல்விகள் மூன்று வருட காலமாக நடத்தி வருகிறோம். ஊனமுற்றவர்களுக்கு மூன்று சக்கர சைக்கிள், விதவை பெய்ய பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள், மரக்கன்றுகள் நடுதல், கொரோனா விழிப்புணர்வு, நிலவேம்பு கஷாயம், சாலை ஓரத்தில் உள்ளவர்களுக்கு போர்வை வழங்குதல், இப்படி மருத்துவ முகாம்கள் அமைத்தல், டெங்கு காய்ச்சல் விழிப்புணர்வு, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு போன்ற பல்வேறு செயல்கள் செய்து வருகிறோம். எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வரும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளையில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகள் எனக்கு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருந்து வருவதால் தான் என்னால் இந்த அளவுக்கு செய்ய முடிகிறது. ஆகையால் எனது வளர்ச்சிக்கு பின்னால் இருக்கக்கூடிய முகம் தெரியாத அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய பாதம் பணிந்த நன்றிகளையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் எல்லாரது சார்பாகவும் எனது குழந்தைகள் சார்பாகவும் எங்கள் வயதானவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களது அக்னி குஞ்சுகள் அறக்கட்டளை இருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நல்லதே செய்வோம். எங்களால் முடிந்ததை எங்கள் உயிர் உள்ள வரை செய்து கொண்டே இருப்போம். நன்றி.